நாராயணா கோவிந்தா நாராயணகிரி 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 கோவிந்தா நாராயணகிரி
நாராயணகிரி நாராயணகிரி கோவிந்தா.
நாராயணகிரி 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 கோவிந்தா
நாராயணகிரி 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 கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா கோபால ரமணா
கோவிந்தா கோவிந்தா கோபாலரமணா கோவிந்தா. நாராயணகிரி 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 கோவிந்தா.
நாராயணா, நீ என்னை போகிறேன். பட்டது மறந்தேனே. நான் இந்த உலகில் வாழ பிறக்கவில்லையா? சாகத்தான் பிறந்தேனா? ஆண்டவா வைகுந்தவாசா, ஏன் எனக்கு இந்த நிலை?
ஏன் எனக்கு இந்த நிலை?
ஏன் எனக்கு இந்த நிலை? இறைவா நீ தந்த துன்ப நிலை ஏன் எனக்கு இந்த நிலை?
இறைவா நீ தந்த துன்ப நிலை ஏன் எனக்கு இந்த நிலை?
காலத்தில் வெள்ளத்தில் துரும்பானு கண்களின் கண்ணிற்கோ கரைகள் இல்லை.
காலத்தில் வெள்ளத்தில் துருபாடு கல்வி கரைகள் கரைகள் இல்லை,
காலத்தில் வெள்ளத்தில் துரும்பானு கண்களின் கண்ணிற்கோ கரைகள் கோல என் மயில் குலைந்ததம்மா,
கரைகள் இல்லை. கோல எல்மதி குலைந்ததம்மா.
கோல என் மயில் குலைந்ததம்மா,
ஓ
குலைந்ததம்மா. ஏ
ஏன் எனக்கு இந்த நிலை?
நாராயணா கோவிந்தா வைகுந்தவாசா, தூண்டிடம் முள்ளுக்குள் அகல் விளக்கி சுடவிட்டு எரியுதே ஏன் படக்கி.
புயல் விளக்கி தூங்கிட்டே எரி அகல் விளக்கி
தூண்டிடம் முள்ளுக்குள் அகல் விளக்கி சுடவிட்டு எரியுதே ஏன் வெங்கையின் வாயுக்குள் மான் ஒன்று,
விளக்கி வேகையில் வாய்க்குள்ள மான் ஒன்று.
வெங்கையின் வாயுக்குள் மான் ஒன்று எங்கின தானா நான் என்று.
ஏன் எனக்கு இந்த நிலை? இறைவாணி தள்ள துன்ப நிலை. ஏன் எனக்கு இந்த நிலை?
இறைவா கோவிந்தா நாராயணா, ஐயோ இருள்கிறது, வாழ்க்கை போகிறது, என்னை காப்பாற்ற மாட்டாயா? நாராயணா கோவிந்தா வைகுண்ட வாசா கோவிந்தா ஹரி நாராயணா, உயிர் போகுது நாராயணா.
நாராயணகரி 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 கோவிந்தா. நாராயணகரி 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 கோவிந்தா. நாராயணகரி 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 கோவிந்தா.
என்ன இது தலைகளும் அதிகமாக இருக்கின்றது, எப்படி பிடித்து ஒன்று புரியவில்லையே. ஆர்வமாக வந்து கொன்றான் என்னுடைய தம்பி, எப்படி உயிர் பிடித்து ஒன்றுமே புரியவில்லையே. ஆண்டவா கோவிந்தா நாராயணா நாராயணா கோவிந்தா.
பிரகலாதா, பிரகலாதா, அஞ்ச வேண்டாம் நீயே ஆதரிப்ப நானே.
அஞ்ச வேண்டாம் நீயே ஆதரிப்பேன் நானே.
அஞ்ச வேண்டாம் நீயே ஆதரிப்ப நானே. அபய கூறல் ஓசை, அபய கூறல் ஓசை அறியவே நாசை. அஞ்ச வேண்டாம் நீயே ஆதரிப்ப நானே.
அஞ்ச வேண்டாம் நானே ஆதரிப்பேன் நானே.
ஆண்டவா,
பிரகலாதனா,
மக்களை காப்பதற்காக எத்தனையோ அவதாரம் கொண்டு ஆனால் இந்த பிரகலாதனை காப்பாற்ற வேண்டும் என்று ஓடோடி வந்தாயா, என்னை காப்பாற்றினாயா? உன்னுடைய பெருமையே பெருமை, உன்னை நான் என்னவென்று கூறுவேன்?
பிரகலாதனா,
மன்னா,
பாம்பாக உருமாறி கடித்தான் யார் தெரியுமா? உன் தாயாதி சிறிய தந்தை ஈன்றெடுத்த பிள்ளை வீரபாலன் சிவபாலன், வேற யாரும் கிடையாது. அவன் எப்பேற்பட்ட வரத்தை வாங்கினவன் தெரியுமா? அப்பேற்பட்ட வீரபாலன் சிவபாலனும் உன்னை அழிக்க வேண்டும் என்பதற்காகவே புறப்பட்டு வந்திருக்கிறான். ஆனால் கவலை கொள்ளாதே, கவலை கொள்ளாதே, நான் இருக்கிறேன். லட்சுமி
சுவாமி, என்னை காக்க வேண்டும் என்பதற்காகவே அறமாக உருமாறி என் உடலில் இருந்த விஷத்தை எடுத்தீர்கள், உயிரை காப்பாற்றினீர்கள். என்னவென்று கூறுவேன்? கண்ணா வைகுந்த வாசா பார்க்கடல் செய்தா பச்சமாய் போல் மேனி, செவ்வாய் மலை போல் மேனி, பவளவாய் கமல செங்கல் அச்சுதாமரரே ஆயதம் கொழுந்தே இச்சுவை தவிர யான் போர் இந்திரே லோகமாளும்
சொல்லுவா அடிப்பேன் வெட்டுவேன்.
அச்சுவை பெருது வேண்டே அரங்கமானருளானி. உன் பெருமையை கூறுவதற்கு எல்லை இல்லை ஆண்டவா. பாற்கடல் நீரை பூட்டி மகிழ்ந்தவா பரபர பொருளாக நின்றவரும்.
பார்க்கடலில் பூட்டி மகிழ்ந்தவ பரபர ஆன போகின்றோம்.
பாற்கடல் நீரை பூட்டி மகிழ்ந்தவா பரபர பொருளாக நின்றவா.
பார்க்கடலில் பூட்டி மகிழ்ந்தவ பரபர பூட்டி மகிழ்ந்தவ
பாதளத்தில் ஆதவனை பாது சூது கற்றவனை,
ஆண்டவனே பாரு தூர
பாதளத்தில் ஆதவனை பாது சூது கற்ற கட்டு கனகாசூரனை வெட்டி ஒழித்தாய் ஒருகனை,
கனகாசூரனை வெட்டி ஒழித்தாய்
கட்டு கனகாசூரனை வெட்டி ஒழித்தாய் ஒருவனை. பாற்கடல் நீரை கூட்டி மகிழ்ந்தவா பரபர பொருளாக நின்றவா.
சாமி.
ஆண்டவா என்னை காக்க வேண்டும், ஆண்டவா என்னை காக்க வேண்டும்.
பிரகலாதனா, யாதொன்றுக்கு வஞ்சாதே, ஓடி வந்தேன். என்னுடைய ஆதிசேஷன் அழைத்து உன் உடம்பெல்லாம் விஷம் ஏறியது. விஷத்தை எடுத்து உனக்கு உயிர் பிடித்து அளித்தேன்.
ஆண்டவா
அது மட்டும் கிடையாது,
என்ன
கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும்,
கார் உள்ளளவோ கடல் நீர் உள்ளளவோ,
கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் நீ வாழ்க வாழ்க, அன்போடு வாழ்க.
கா கார் உள்ளளவோ கடல் நீர் உள்ளளவோ வாழ்கே நீ வாழ்கே.
பிரகலாதனா, என்ன என்னிடத்தில் ஏதோ கேட்பது போல் நினைக்கின்றாய்?
ஆண்டவா,
எனக்கு என்ன
உண்மைத்தான் என் உயிரை காப்பாற்றினீர்கள்.
உண்மைதான்.
புனித போய் ஆள வேண்டும் என்று.
இப்போது நான் விரைந்து சென்று சிவபாலனையும் வீரபாலனும் கொன்று தூக்கி வருகிறேன்.
சுவாமி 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 வேண்டாம் சுவாமி.
ஏன்
எனக்கு உற்றா உறவினர் சொந்த பந்தம் என்று கூறுவதற்கு சிறிய தந்தை பெற்றெடுத்த வீரபாலன் சிவபாலன் இருவர்கள் தான். அவர்களை தவிர எனக்கு யார் இருக்கின்றார்கள்? அதனால எனக்கு ஒன்று வரமாக தர வேண்டும். எனது தம்பிகள் பல துன்பங்களை கொடுத்தார்கள், என் உயிரை எடுக்க துணிந்தார்கள். ஆனால் என்னை காப்பாற்றினீர்கள். இருந்த போதிலும் எனது தம்பிகள் இறக்காமல் இருக்க வேண்டும். இதை வரமாக அளித்தால் போதும் ஆண்டவா.
பிரகலாதனா?
தம்பி உடையான் படைக்கஞ்சன் என்று சொல்வார்கள். பாண்டவர்க்கும் கௌரவருக்கும் சமர் போன்று மூண்டது. கடைசியாக துரியோதனன் அனைத்து பேரும் மாண்டு மடிந்து விட்டார்கள். பதினேழு நாள் சண்டையில கர்ணனும் மடிந்து விட்டான். பதினெட்டு சமர்பஞ்ச நதியில போய் பதங்குறான். பீமஜன கொண்டு வந்து என் மைத்துன அடி சேவனை மதம் செய்கிறான். தர்மர் சொல்றாரு, பீமா, ஒரு நாட்டுக்கு குடல் வல்லல் வணங்காமுடி சேகர் துரியோதனன். டேய், அவனை அடிக்காதடா, தன் நாடவில்லை என்றாலும் தன் தசையாடுகிறது. துரியோதனை அடிக்காத பீமா என்று. இதுதான் பங்காளி தத்துவம். பங்காளினா ஆயிரம் விரோதம் இருக்கும். ஒருத்தன் கையை வச்சிட்டான்னா அவனுக்கு உள்ளுக்குள்ளே துடிக்க செத. அத மாதிரி உன்னை அடித்து வதம் செய்து பாம்பா குருமாரி கடித்தான், அவன் சாகவே கூடாது என்று வரம் கேட்கிறாயா?
ஆமாம் ஆண்டவா,
பிரகலாதனா, என்ன வரம்? எப்படி?
எனக்கென்று இருப்பது யார்?
ஓ,
எதிரிகளோடு சமர் செய்யும் சமயத்திலேயே சிங்கமாகவும் அரவமாகவும் எடுக்க வேண்டும் என்று வரங்களை பெற்றார்கள்.
ம், சரி, ம்
இருந்த போதிலும் எப்படி வரங்களை பெற்றாலும் அவர்கள் உயிரோடு இருக்க வேண்டும்.
ம்,
இதை மட்டும் வரமாக அளித்தால் போதும் ஆண்டவா.
அப்படியா? நீ கூறிய பிரகாரம் என்னுடைய பக்தா பிரகலாதனா, உன்னுடைய அண்ணனை இருவரும் கொல்ல மாட்டேன்.
ஆண்டவா,
நான் இருவரும் உயிருள்ள ஜீவனா படைக்கிற, சென்று வா.
அப்படியா?
ம்
ஆகட்டும் ஆண்டவா. நாராயணா கோவிந்தா, உன்னுடைய கருணையே கருணை ஆண்டவா.
லட்சுமி, பார்த்தாயா, எப்படிதான் வதம் செய்து கொடுமை செய்தாலும் பங்காளி என்ற உறவு உலகத்திலே மிக மிக சிறந்த உறவு. அதுதான்.
உண்மைதான் சுவாமி.
பங்காளி இல்லைன்னா பத்து பேர் மதிக்க மாட்டான் ஊர்ல.
ஆமா சுவாமி.
ஆயிரம் விரோதம் இருந்தாலும் பத்து பேர் பங்காளி இருந்தா அப்படியே அவன் படப்பல்ல கொள்ள உண்டா அப்படி என்று உரைப்பார்கள். அதை பின்பற்றுகிறான் பிரகலாதன். சரி, இப்போது நான் என்ன செய்ய வேண்டும்?
சுவாமி, இருந்த போதிலும் தம்பியில் இருக்காம இறக்காமல் இருக்க வேண்டும் என்று வரமாக அழைத்தீர்கள்.
ம், சரி, ம்,
இருந்த போதிலும் என்ன நாட்டை பார்த்திருக்கலாம். இந்த சோனிதாபுரி சோர்வடைந்து காணுகிறது, வறண்ட பாலைவனமாக இருக்கின்றது.
உண்மைதான். சோறு சோக நிலையிலே காட்சியளிக்கின்றது.
என் நாட்டு மக்கள் அனைவரும் மூதேவி அடைந்து இருக்கின்றார்கள்.
ஏன் தெரியுமா? ஆமா,
அவர்கள் நலம் பெற வேண்டும், பலம் பெற வேண்டும், பசுமை நிறமாக மாற்ற வேண்டும். அதற்காக இதயத்தில் கொண்டிருக்கின்றாயே அந்த தேவியை என்னோடு அழைத்து வைத்தால், அந்த அன்னை பாதப்பட்டால் என்னுடைய நாடு பசுமையாக மாறிவிடும் ஆண்டவா.
அதற்காக ஓ ம் பிரகலாதனா, என் நாடு லட்சுமி கடாசம் கிடையாது. லட்சுமி என்னை விட்டு போய்விட்டால் அதற்காக என் நாடு செழித்தோங்கி வளர வேண்டும் என்றால் மார்பிலே அமர்ந்து கொண்டிருக்கிற லட்சுமி, அந்த லட்சுமியை கேட்கிறாய். சரி, நீ யார்? என்னுடைய பக்தன். நீ எதை கேட்டாலும் மறுக்கவே மாட்டேன். லட்சுமி எடுத்து செல். அப்படியே தந்தேன்.
ஆகட்டும் சுவாமி, துணையாக நகர்வலம் வந்தால் போதும்.
ம்
ஆகட்டும், சென்று வா ஆண்டவா.
தாயி, அம்மா, இந்த பக்தருக்காக எனது நாடு முழுவதும் நகர்வலம் வர வேண்டும்.
அப்படியா?
உன்னுடைய பாதமாது பட்டால் செழிப்பாக இருக்கும் தாயி.
ம், அப்படியா? சென்று வாருங்கள், போகலாம். தென்மதுர சீமையிலே மீனாட்சி கோவிலிலே கல்யாணம் எப்போ சொல்லம்மா, ஏ கண்ணம்மா, கல்யாணம் எப்போ சொல்லம்மா.
தென்மதுர சீமையிலே மீனாட்சி கோவிலிலே கல்யாணம் எப்ப சொன்னம்மா, ஏ கண்ணம்மா, கல்யாணம் எப்ப சொன்னம்மா.
தென்மதுர சீமையிலே மீனாட்சி கோவிலிலே கல்யாணம் பண்ணி கொள்ளம்மா, ஏ கண்ணம்மா, கல்யாணம் பண்ணி கொள்ளம்மா.
தென்மதுர சீமையிலே.